Astroglitz அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசிக்கான SukkiranPeayarchi palangalai நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து அவர் துலாம் ராசிக்கு செல்கிறார். அன்றைய கிரக நிலைகள்: குரு பகவான் கடக ராசியில் வக்கிரம், சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார். துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறார். முறைப்படி சுக்கிரன் தங்களுக்கு 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் உரியவர். தைரியஸ்தானத்திற்கும் முயற்சி ஸ்தானத்திற்கும் உரியவர் சுக்கிர பகவான். 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானத்திற்கும் உரியவர். இதுவரை 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் நீச்சமாகி இருந்த சுக்கிரன் பல வகையான தொந்தரவுகளை தங்களுக்கு கொடுத்தார். பண வகையில் கஷ்டம், பெண்கள் வகையில் தொல்லைகள், பலவிதமான மனவேதனைகள், மன உளைச்சல்களை தாங்கள் அனுபவித்திருந்திருப்பீர்கள். வருமான குறைவை உண்டாக்கியிருப்பார். அதிகமாக கடன் வாங்கியிருப்பீர்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கியிருப்பீர்கள். அந்த நிலைமை தற்போது மாறும். தற்போது 3ஆம் இடமாகிய துலாம் ராசிக்கு சென்றுள்ளார். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பொருள் வரவு வந்து கொண்டே இருக்கும். மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் பெருகும். அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகம் சுக்கிரன், கலை சம்பந்தப்பட்ட கிரகம். ஆடல் பாடல் நாட்டியத்தில் மனம் லயிக்கும், மனம் ஈடுபடும், அதிக வருமானம் உண்டாகும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கட்சியில் புதிய பதவிகள் கிடைக்கலாம். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடுகள், வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும். அதனால் வருமானம் அதிகமாகும், புகழ் பரவும். நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை தடங்கலான சுபகாரியம் நல்லபடி நடந்தேறும். ஏனென்றால் கலஸ்தரகாரகன் சுக்கிரன் சாதகமாக வந்திருக்கிறார். ஆகவே தங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் தாராளமாக நிறைவேறும். ஆக மொத்தம் சிம்ம ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சியினால் நன்மைகள் அதிகரிக்கும். அவர் 3ஆம் இடம் செல்வதால் பண வரவுகள் அதிகரிக்கும், பிரச்சனைகள் குறையும். பெண்களுக்கு கணவருடன் அந்யோன்யம் ஏற்படும், அன்பு அதிகரிக்கும்.
கலை சம்பந்தமான தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு, பியூட்டி பார்லர் நடத்துபவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.